தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம Copier Tech சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றுறது அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஜகவர் அலி அப்படின்றவங்க நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி நம்ம ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது என்ன அப்படின்னா, அதே மயிலாடுதுறை மாவட்டத்தில் பேரளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் தான் வந்து கடை ஸ்டார்ட் பண்ணணும், அந்த கடைக்கு தான் வந்து மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம ஆஃபீஸில் உள்ள மிஷின்ஸ் எல்லாமே அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருந்தேன். அதை பற்றின டெமோ எல்லாமே நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்துக்கு அப்புறம் மறுபடியும் நமக்கு ஒரு அவங்கக்கிட்டேருந்து ஒரு கால் வந்திருந்தது. ஸோ கரண்ட்ல என்ன மாடல் வந்து அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கியோசராவுடைய one eight double zero double two zero one one eight zero one, அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட் மாடலான கியோசராவுடைய டூ ஜீரோ டூ ஜீரோ மிஷினும் நம்மக்கிட்ட இப்போ ரெண்டு மிஷின் அவைலபிள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஸோ அதோடைய ஃபோட்டோஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க, அதையும் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கியோசராவுடைய டூ ஜீரோ டூ ஜீரோ மிஷினே வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து used machine, brand new machine கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் அவங்க இருக்கிற ஏரியா வந்து ஒரு சிட்டியோ டவுனோ எனி டைம் பிஸியாக இருக்கக்கூடிய ஏரியா கிடையாது. அது வந்து ஒரு வில்லேஜ் மாதிரியான ஏரியா தான். ஸோ அந்த ஏரியாவில் கொண்டு போய் நம்ம ஒரு லட்ச ரூபா மிஷின் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறதும், இல்லை ஒன்றரை லட்ச ரூபா மிஷின் சஜஸ்ட் பண்ணுறதும், இல்லை ஃபஸ்ட் ஆர்சி மிஷின் வந்து சஜஸ்ட் பண்ணுறதும் அது ஒரு முட்டாள்தனமாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்குமே அந்த இடத்துல எவ்வளோ காப்பீஸ் போகும் அப்படின்றது தெரியாது. அவங்க சொன்ன விஷயம் ஒரு அப்ராக்ஸாக ஒரு two hundred to three hundred copies தான் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போது ஒரு ஒரு லட்சம் காப்பிக்கோ புது மிஷினோ இல்லை ஃபஸ்ட் ஆர்சி மிஷினோ அவங்களுக்கு வாங்கி தரும் பட்சத்தில் அவங்க இடத்துல ரன்னிங் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அவங்களால நல்ல ஏர்னிங்ஸ் பார்க்க முடியும். இப்போது ரன்னிங் வந்து இப்போ டூ ஹண்ட்ரட் காப்பீஸோ இல்லை ஹண்ட்ரட் காப்பீஸ் தான் வருதுன்ற பட்சத்தில் அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி குறிப்பிட்ட டேஸ்க்கு அப்புறம் அந்த மிஷினை சர்வீஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் போட்ட முதலே வந்து உங்களால் எடுத்துருக்க முடியாது. ஆனால் மிஷினுக்கு செலவுன்றது ஒன்று பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு ஐடியாவில் இருக்கீங்க, பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் என்ன மாதிரி மிஷின் போடலாம், யாரை கேட்டாலும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்றாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஒரு நல்ல டீம் கிட்ட ஒரு நல்ல மிஷின் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு ஒரு வருஷம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டெவலப்மெண்ட்டை பொறுத்து நீங்கள் அப்டேட் பண்ணி பெரிய மிஷின் கூட எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயத்த ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடியே அவங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவங்களுமே ஒரு பிளாங்காக தான் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க, என்ன மாதிரி மிஷின் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் அவங்ககிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையுமே சார்கிட்டையும் நம்ம ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் அவங்க கேட்டுட்டு ஒரு ஐடியாவில் தான் இருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் உடனே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியை பற்றி சொன்ன உடனே அந்த மிஷின் வந்து அவங்க புக் பண்ணிக்கிட்டாங்க. நான் மிஷினுடைய ப்ரைஸ் சொன்னேன், அந்த அமௌண்ட் அவங்க நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ அன்னைக்கு ஈவினிங்கே நம்ம சென்னையிலேருந்து மயிலாடுதுறைக்கு மிஷின் அனுப்புறதுக்காக ரிலையன்ஸ் ட்ராவல்ஸ் வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணியிருந்தோம். அவங்ககிட்ட பேசுகிறப்ப மிஷினை வந்து கோயம்பேடு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நம்ம ஆஃபீஸ்லேருந்து சேஃபாக பேக் பண்ணி கோயம்பேடு போயிட்டு அவங்க ஆஃபீஸில் பில்லிங் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் பார்க்கிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம அந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு நேராக பார்க்கிங் போய் அந்த பஸ்ஸில் நம்ம மிஷினை வந்து லோட் பண்ணிடுவோம். ஸோ பஸ்ஸோடைய நம்பர், டிரைவர் நம்பர், பஸ்ஸோடைய ஃபோட்டோஸ், எத்தனை மணிக்கு அங்கே ரீச் ஆகும், இது எல்லாமே வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன். அவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி மிஷினை வந்து சேஃபாக ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்துக்கு மேலே ஆக போகுது, நல்லபடியாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து ஒரு பெரிய லெவலில் செட்டப் எதுவுமே இருக்காது. என்ன இருக்கோ அதை டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணி காட்டிகிட்டு இருக்கோம். பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறன்ற மாதிரி எந்த ஒரு பிம்பமுமே இதில் இருக்காது. ஸோ நம்ம நேச்சுரலாக என்ன இருக்கோ அதை நாங்களே வீடியோ எடுத்து எங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ அதில் உட்காந்து எடிட் பண்ணி எங்களால் தெரிஞ்ச அளவுக்கு அதுக்கு வாய்ஸ் ஒர்க் கொடுத்து நாங்கள் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இங்கே இன்சென்டிவோ டார்கெட்டோ இங்கே எதுவுமே இங்கே கிடையாது. ஸோ ஒரு நல்ல ப்ராடக்டை கரெக்டான பீப்புள்ஸ்ட்டை போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த ஃபீல்டில் நிறைய பேர் வந்து லாஸ் ஆகியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை பற்றின சரியான நாலேஜ் இருந்திருக்காது. இருக்கிறவங்களும் அவங்கள கரெக்டாக அதை கைட் பண்ணி ஒரு பிஸ்னஸை வந்து அவங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் ஒருத்தவங்க மட்டும் வந்து நல்லா இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப தான் கரெக்டான ப்ராடக்டை கரெக்டான ஒரு நாலேஜோட நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோ எடிட் பண்ணி அதில் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வாய்ஸ் ஒரு கொடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு நல்ல சப்போர்ட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட் வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பெரிய thanks. நம்ம இதே மாதிரி நம்ம சேனலில் லோ ப்ரைஸ் XEROX மிஷினாக இருக்கட்டும், லோ ப்ரைஸ் காப்பிரைட் மிஷினாக இருக்கட்டும், இந்த பிஸ்னஸை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனலில் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இணைந்திருங்கள். நன்றி.